கள்ள சாராயம் குடிச்சு எல்லாம் இறந்துட்டாங்க. இவருக்கு இன்னும் குடி தேவையா சாரா? ஆ அதை சொல்லுங்க.
அப்பெல்லாம் கூட இருக்கு டாடி. ம் டாடிமா, போய் சாப்பிட்டு போ, டைம் போ.
இவரு நல்லவரா இல்ல கெட்டவரா என்ன சொல்றது?
சரி, நான் பேசிக்கிறேன், நீ போய் சாப்பிட்டு வா போ, சாப்பிட்டு சீக்கிரம் வா போ.
ஒரு இது பண்ணு.
ம் சரி போ.
போறேன் போறேன்.
ம் போ தங்கம்.
இந்த ராம ஸ்பேனர் வச்சிருந்தா கூட யூஸ் பண்றது இல்லப்பா. ராம ஏன் ஸ்பேனர் உனக்கு சொல்லு.
அட போடா. சரி, நான் போகிறேன் டாடி, கோச்சிக்கிட்டு போகிறேன்.
ஏன் சாரு? சீதா கல்யாணம் பண்ணிக்கிறியா? சீதா கல்யாணம் பண்ணிக்கிறியா சீதா? அக்கா வேணாம்,
என்னது என்னதுடா? என்ன சொன்ன? அக்கா வேணாவா?
அக்கா ரிஜெக்ட்.
ஆ,
சீதா நீ சொல்லு,
சா வச்சு விடுவேன் உன்னை.
நீ சொல்லு சீதா. அக்காவை ரிஜெக்ட் பண்ணிட்ட, நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற சொல்லு. சீதா என் சீதா வா சீதா
ராம் பாரு, ராம் கமெண்ட பாரு.
மாமா கொன்றும். ஏய் என்ன?
டாடிமா, వీడు వీడు బండ బండగా మాట్లాడతాడు.
ஹாய்.
నీ పేరు పెట్టుకొని వస్తాడు వాడు.
அட பொற போக்கு போ, போய் தொலை போ. உன்னெல்லாம் எவன்டா கமெண்ட் பண்ண சொல்றான், போய் தொலைடா போட.
சீதா கல்யாணம் பண்ணிக்கோ சீதா, சீக்கிரம். ஓகே. இனிய ஹாப்பி. சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டேன். ஹாய் ஏஞ்சல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
செக் பண்ணதா?
ஏஞ்சல், ஏஞ்சல் சாப்பிட்டியாமா?
ராம் எப்படி இருக்க? சாப்பிட்டியா? ஹாய் சீதா. மாமியா மாமாவை கட்டிக்க போற?
ஆமா சீதா, உனக்கு ஒரு ஹார்ட்.
ம். இருக்கிறத ஒரு ஆட்டு சீதா குடுத்துட்டு நீ என்ன பண்ண போற?
என் ஹார்ட் உனக்கு தான் சீதா.
கொடுத்துட்டு என்ன பண்ண போற சாமி? இருக்கிற ஒரு ஆட்டம் கொடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
நீ வச்சுக்கம்மா.
ஐயோ ஐயோ, இலவசம் வாங்கிக்க.
இலவசம்.
ஆ. அவ ஃபுல்லா எல்லாத்தையும் போட்டு வெறித்தனமா சாப்பிட்டுட்டு இருக்கா. வாமிட் பண்றா. இது எப்படி இப்போ நார்மல் மூடுக்கு போட்டு வருது?
யாருப்பா அது? யா- ஏ, ஜா ஜார
பிரியா எங்க போற? பிரியா எங்க போற? என்னாச்சு?
ஏம்மா எங்கம்மா போற? இருமா, என்னம்மா நீ இப்படி பண்ற? இனி வர மாட்டேன். ஏன்?
Thank you Vicky, thank you so much. Priya எங்க போற? அக்கா மச்சானுக்கு வயசாகுது, இவருக்கு இன்னொரு மேரேஜ் வேணுமா? கேட்டேன் ராம, ஒரு பச்சை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணா உனக்கு என்ன வருமானம் கேக்குதான்னு கேக்குறான். வெக்கமா இல்லையா?
உனக்கு உனக்கு எதுக்கு கல்யாணம் உனக்கு?